சகோதர சகோதரிகளே, நிறைய மக்களுக்கு வந்து மரணத்தை பிறகு சொர்க்க நரகம் உண்டா? இதுலயே நிறைய பேருக்கு டவுட். ஆ செத்து போன பிறகு என்ன போய் திருப்போது, செத்து போட்டு அக்கடா நல்லா நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னா. இல்லைங்க, மரணத்தை பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலையும் மறுபிறவையை பற்றி சொல்லலை, மறு வாழ்வை பற்றி சொல்லுது. சொர்க்கம் நரகம். நமக்கு சாவெல்லாம் கிடையாது, நம்முடைய புஜத்துக்கு தான் சாவு, நம்முடைய ஆத்மாவுக்கு சாவு என்பது கிடையாது. ஏன்னா அது ஒன்று இங்கிருந்து போனால் அது சொர்க்கத்துக்கு போகும், இல்லை நரகத்துக்கு போகும். பா எப்படி போய் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். சின்ன உதாரணம், இப்போ உங்கள் வீட்டுக்கு போகிறீங்க, உங்களுடைய தாய் நல்லா, உங்களுடைய அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்கள எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு விட்டுறீங்க. தூங்கிட்டு இருந்த உங்கள் வீட்டில் அந்த அம்மா என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் டக்குன்னு பதறி போய் எழுந்திருக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்குறீங்க. நான் நல்ல நல்ல கனவை பார்த்தேன், நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தா கெட்ட கெட்ட கனவாக வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நினச்சிங்க அவங்க நிம்மதியாக தூங்குறாங்கன்னு. ஆனால் தூக்கத்தில் நல்ல கனவை பார்த்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. கெட்ட கனவை பார்த்தாங்க, கஷ்டப்பட்டாங்க, வேதனை அனுபவிச்சாங்க. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. அது அவங்க தான் அதை அனுபவிச்சாங்க. இல்லை, உங்களுக்கு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த நாம் தூங்குறோம் இல்லையா, தூங்கும்போது இன்பத்தை துன்பத்தை அனுபவிக்கிறோம். இப்போ இந்த இன்பத்தை துன்பத்தை அனுபவிக்கிறது உடலா, உடல் உள்ள ஆத்மாவா? கேள்வி கேட்டா பாய் ஆத்மா தான் பாய், உடலை சும்மா அப்படியே கடத்தப்பட்டு இருந்துச்சு, அந்த ஆத்மா தான் சில இன்பத்தை துன்பத்தை அனுபவிக்குது கனவு மூலமா. ஆ ஆமாங்க, இது ஒரு சின்ன ஒரு ட்ரைலர் தான், சின்ன ஒரு எடுத்துக்காட்டு தான். நீங்கள் மரணத்து பிறகு உங்களுடைய ஆத்மா அதுக்கு வேறொரு உடலை கொடுத்து, இந்த உடலை வேறொரு உடலை அமைச்சு ஒன்று சொர்க்கத்தில் இருக்கும், இல்லை நரகத்தில் இருக்கும். ஆகவே இறைவன் சொல்கிறான், இங்கே பாருங்க, நீங்கள் தூங்கின பிறகு உங்களுடைய ஆத்மா ஏதோ ஒரு மாய உலகத்தில் போய் சில இன்பத்தை துன்பத்தை அனுபவிக்குது. இது ஒரு சின்ன ஒரு ட்ரெய்லர் தான். இது உண்மையான முறையில் நீ மரணித்த பிறகு நல்லவனாக இருந்தால் சொர்க்க லோகத்தில் இருப்ப, கெட்டவனாக இருந்தால் நரக லோகத்தில் இருப்ப என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆகவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கத்தை அகுல் மௌத், மரணத்துடைய சகோதரி என்று சொல்கின்றார்கள். ஆகவே நாம் தூங்கும்போது கூட இதே வார்த்தை தான் சொல்கிறோம், அல்லாஹும்மா பிஸ்மிகா அமூத் அஹ்யா, அல்லாஹ்வே உன் பேரை கொண்டு நான் மரணிக்கின்றேன், அமூத்தனா நான் மௌத்தாக போறேன், வ அஹ்யா மறுபடியும் உயிர்ப்பிக்கின்றேன் என்று சொல்றோம். தூங்கி எந்திரிச்ச பிறகு கூட இதே துவா தான் சொல்றோம், அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா, யா அல்லாஹ் நான் மரணித்தவனாக கிடந்த என்னை மறுபடியும் உயிர்ப்பித்த, எனக்கு மறுபடியும் ஹயாத்தை கொடுத்த ரப்பே உனக்கே எல்லா புகழும் உரித்தாகுக அப்படின்னு சொல்கிறோம். ஆகவே ம தூக்கத்தில் நாம் எப்படி ஏதோ ஒரு உலகத்தில் போய் சில இன்பத்தை துன்பத்தை அனுபவிக்கிறோமோ, இது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு தான். ஆனால் மரணித்த பிறகு இது உண்மையான முறையில் நல்லவராக இருந்தால் சொர்க்கத்தில் இருப்போம், கெட்டவராக இருந்தால் நரகத்தில் இருப்போம். ஆகவே அல்லாஹ்வுக்கு பயந்து நல்லதை பேணி நடந்து மறுமையில் சொர்க்கத்தை பெறக்கூடிய நல்ல மக்களாக ஆகுவதற்கு முயற்சிவோமாக. வல்ல நாயன் நம் அனைவரும் நரகத்திலிருந்து காப்பாற்றுவானாக. நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹ்.